வணக்கம் நேர்களே. டொரண்டோ நகரின் ரிவர்சைட் பகுதியிலே இருக்கின்ற பெயின் அவென்யூவிலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மற்றொருவர் ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக பெயின் அவென்யூ பகுதியிலே காவல்துறையினர் தற்போது தடுப்புகளை அமைத்து விசாரணைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். குற்றவாளிகளை பொறுத்தவரையிலே கருப்பு நிற ஆடை அணிந்த 5 அடி 5 அங்குல உயரம் மற்றும் 5 அடி 8 அங்குல உயரம் கொண்ட 2 பேர் இந்த தாக்குதலை நடத்திவிட்டு வித்ரோ பார்க் திசையிலே ஓடிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முதல் பார்த்தமாக இருந்தால் மார்ச் மாதம் 21ஆம் தேதி அதே தெருவிலே 3 இளைஞர்கள் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலிலே காயமடைந்திருந்தார்கள். இது அந்த பகுதியிலே அதிகரித்து வருகின்ற வன்முறைகளை காட்டுகிறது. குறிப்பாக அந்த பகுதியிலே இருக்கின்ற குடியிருப்பாளர்களுக்கு இது மிகவும் அதிர்ச்சிகளை உருவாக்கி இருக்கின்றது என்றும் சந்தேக நபர்கள் இதுவரை சிக்காத நிலையிலே பொதுமக்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். நேயர்கள் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.